தினம் ஒரு திருக்குறள். நாள் 30/01/2024. 1. அறத்துப்பால். அதிகாரம் 3, வான் சிறப்பு. குறள் 21. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. மீண்டும் குறள்: ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. அதிகாரம் 3, பாடல் 21. விளக்கம்: ஒழுக்கம் தவறாமல் ஆசாபாசங்களை நீக்கி வாழ்ந்து சென்ற மகான்களின் பெருமையை போற்றுவது நன்மை தரக்கூடியது. அதை முதலில் சொல்ல வேண்டும். மீண்டும் விளக்கம்: ஒழுக்கம் தவறாமல் ஆசாபாசங்களை நீக்கி வாழ்ந்து சென்ற மகான்களின் பெருமையை போற்றுவது நன்மை தரக்கூடியது. அதை முதலில் சொல்ல வேண்டும். நன்றி.